அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் பலத்தோடு இந்த திங்கட்கிழமையின் காலையின் பொழுதை காண்பதற்கு எங்களை அழைத்த தயவிற்காய் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரோடும் உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்து கொள்ளும். நல்ல ஈவுகளினாலே நீர் எங்களை காத்து பலப்படுத்தி உம்முடைய சமூகம் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து கொள்ள கர்த்தர் கிருபை செய்யும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த திங்கட்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆவியானவர் ஒவ்வொரு நாளும் நம்மோடு இடைப்பட்டு நமக்கு இருக்கக்கூடிய எல்லா நன்மைகளுக்கு உதவான ஈவுகளையும் அவர் கொடுத்து கொண்டே இருக்கிறார். அப்படி நாம் தேவ சமூகத்தில் அவர் எதிர்பார்க்கிற பிரதிபலன்களை நாம் எந்த அளவு தேவனுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்பதை ரோமரின் புஸ்தகம் 6வது அதிகாரத்திலிருந்து கற்றுக்கொள்ளப் போகிறோம். அந்த வசனம் இப்படி சொல்லுகிறது: அப்படியே நீங்களும் உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள். ரோமர் 6வது அதிகாரம் 11வது வசனம் சொல்லுகிறது. அப்படியே நீங்களும் உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் உங்களை ஒப்புக்கொள்ளுங்கள். இன்றைக்கு நாம் இந்த உலக வாழ்க்கையிலே இவ்வளவு சுகபோகமாக வாழ்வது தேவன் நமக்கு செய்த கிருபை. அந்த கிருபையினால் மீண்டும் நாம் பாவத்திற்கென்று மரித்தவர்களாகவும் கிறிஸ்து இயேசுவுக்குள் பிழைத்திருக்கிற பிள்ளைகளாகவும் எண்ணி வாழ வேண்டும் என்று பவுல் ஆலோசனை சொல்லுகிறார். ரோமர் 6வது அதிகாரம் 2வது வசனம் இப்படி சொல்லுகிறது: பாவத்திற்கு மரித்த நாம் இனி அதிலே எப்படி பிழைப்போம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பாவத்திற்கு மரித்த நாம் இனி அதிலே எப்படி பிழைப்போம்? அன்பு பிள்ளைகளே, எனவே பவுல் என்ன ஆலோசனை சொல்லுகிறார் என்றால், ஆகையால் நீங்கள் உங்கள் சரீரங்களின் இச்சைகளின்படி பாவத்திற்கு கீழ்ப்படியத்தக்கதாக சாவுக்கு எதுவான உங்கள் சரீரத்திலே பாவம் ஆளாதிருப்பதாக.
நீங்கள் சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரத்தை பாவம் ஆண்டு கொள்ள அனுமதிக்கக்கூடாது. அப்படி என்றால் இந்த சரீரம் மரணத்திற்குள்ளாகும்போது நாம் பாவத்திற்கின் கீழ் அடைக்கப்பட்டவர்களாய் இருக்கக்கூடாது என்று ஆலோசனை சொல்லுகிறார். அன்பானவர்களே, இந்த சரீரத்திலே நாம் பெற்றுக்கொண்ட நன்மை என்ன? சங்கீதக்காரர் சொல்லுகிறார், 19வது சங்கீதம் 13வது வசனத்தில், துணிகரமான பாவங்களுக்கு என்னை உமது விலக்கி காத்துக்கொள்ளும், அவைகள் என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும், அப்பொழுது நான் உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு நீங்களாய் இருப்பேன் என்று 19வது சங்கீதம் 3வது வசனம் சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, நாம் சகல ஈவுகளின் பலத்தை கொண்டு நம்முடைய சரீரங்களுக்கு ஏற்ற அனுபவங்களை நாம் பெற்று தீர்க்கும்போது ஆண்டவர் நம்மை சகாயம் செய்கிற தேவனாக இருப்பது போல நாமும் வேதத்தில் அவர் நம்மை எப்படி வாழ வேண்டுமென்று ஆலோசனை சொல்லி இருக்கிறாரோ அந்த ஆலோசனைக்கேற்ற ஈடுபாடுகளிலே தேவனுக்கு நம்மை ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இங்கு வேதாகமத்தில் 139வது சங்கீதம் 24வது வசனத்தை வாசிப்போம் என்றால் அங்கு ஆண்டவர் மேலும் ஒரு ஆலோசனையை சொல்லுகிறார். கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாய் இருக்க கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அனுபவம். ஆண்டவர் சொல்லுகிறார், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும் என்று சொல்லுகிறார். சாவுக்கேதுவான இந்த சரீரத்தை பாவம் ஆளாது இருக்க வேண்டும். துணிகரமான பாவங்களுக்கு என்னை விலக்கி காத்துக்கொள்ள வேண்டும். வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து என்னை நல்வழிப்படுத்த வேண்டும் என்று ஆண்டவர் நம்மை கேட்கிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையின் ஜீவிதம் ஆண்டவரோடு எந்த அளவு இருக்கிறது என்பதை சற்று யோசித்து பார்ப்போம். கலாத்தியரின் புஸ்தகத்தை நான் வாசிக்கும்போது அங்கு 2வது அதிகாரம் அங்கு 19வது வசனம் சொல்லுகிறது, தேவனுக்கென்று பிழைக்கும்படி நான் நியாயப்பிரமாணத்தினால் நியாய பிரமாணத்திற்கு கீழ் மரித்தேன் என்று சொல்லுகிறார்.
நாம் தேவனுடைய சமூகத்தில் ஆண்டவரோடு இசைந்திருக்கிற ஒரு அனுபவத்திலே நாம் வாழ்கிற ஒரு தன்மையை நாம் எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அன்பு பிள்ளைகளே, கலாத்தியர் புஸ்தகத்தை நாம் வாசிக்கும்போது அங்கு 5வது சங்கீதம் 5வது அதிகாரம் 24வது வசனம் சொல்லுகிறது, கிறிஸ்துவை உடையவர்கள் தங்கள் மாமிசத்தின் ஆசை இச்சைகளை சிலுவையில் அறைந்திருக்கிறார்களே என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, நாம் இந்த பாவ சரீரத்தை மரிப்பதற்கு நாம் சாவுக்கு ஏதுவான காரியங்களை நாம் ஒப்புக் கொடுக்கக்கூடாது என்று சொல்லுகிறார். இன்றைக்கு நம்மில் எத்தனை பேர் சாவுக்கு எதுவான இந்த சரீரத்தில் பாவம் ஆண்டு கொள்ளாமல் இருக்க நம்முடைய வாழ்க்கையில் தேவனை நோக்கி பயணம் செய்கிறோம். நீங்கள் உங்கள் அவயவங்களை நீதியின் ஆயுதங்களாக பாவத்திற்கு ஒப்புக்கொடாமல் உங்களை மரித்தோரிலிருந்து பிழைத்தவர்களுக்காக தேவனுக்கு ஒப்பு கொடுத்து உங்கள் அவயவங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுங்கள். அன்பு பிள்ளைகளே, நம்முடைய சரீரத்தை நீதியின் ஆயுதங்களாக நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மரணத்துக்கு ஏதுவான பாவத்துக்கானாலும் நீதிக்கு ஏதுவான கீழ்ப்படிதலுக்கானாலும் எதற்கு கீழ்ப்படிய உங்களை அடிமைகளாக ஒப்பு கொடுக்கிறீர்களோ அதற்கே கீழ்ப்படுகிற அடிமைகளாக இருக்கிறீர்கள் என்று அறியீர்களா? நீங்கள் எதற்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று உங்களுடைய உள்ளம் தீர்மானிக்கிறதோ அந்த தீர்மானத்திற்கு ஏற்றபடி நீங்கள் உங்களை ஒப்பு கொடுப்பீர்கள் என்பதுதான் உண்மை என்று இங்கு பவுல் சொல்லுகிறார். உங்கள் மாமிச பலவீனத்தை நிமித்தம் மனுஷர் பேசுகிற பிரகாரமாகவும் நான் பேசுகிறேன். அக்கிரமத்தை நடப்பிக்கும்படி முன்னே நீங்கள் உங்கள் அவயவங்களை அசுத்தத்திற்கும் அக்கிரமத்திற்கும் அடிமைகளாக ஒப்பு கொடுத்தது போல இப்பொழுதும் பரிசுத்தமானதை நடப்பிக்கும்படி உங்கள் அவயவங்களை நீதிக்கு அடிமைகளாக ஒப்பு கொடுங்கள். நீங்கள் மாமிசத்தின் பலவீனத்தை நிமித்தம் மனுஷர் பேசுவது போல நான் பேசுகிறேன். நீங்கள் உங்கள் அவயவங்களை அசுத்தத்திற்கும் அக்கிரமத்திற்கும் அடிமைகளாக ஒப்பு கொடுப்பது போல இப்பொழுது பரிசுத்தமானதை நடப்பிக்கும்படி உங்கள் அவயவங்களை நீதிக்கென்று ஒப்புக்கொடுங்கள் என்று இங்கு பவுல் ரோமரின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 19வது வசனத்திலே சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, சற்று ஜீவிதத்திலே நாம் ஆண்டவரோடு வாழ்கிற அந்த காலத்தின் அனுபவங்கள் நம்மை எப்படி பலப்படுத்துகிறது. ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை எபேசியரின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 31வது வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, சகல விதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது என்று சொல்லுகிறார். உங்கள் சரீரத்தை பாவத்திற்குள்ளாக்கக்கூடிய குணங்கள் கசப்பு, கோபம், மூர்க்கம், கூக்குரல், தூஷணம், இவைகளை நீங்கள் உங்கள் சரீரத்தை விட்டு விலக்க வேண்டும் என்று அங்கு பவுல் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் இந்த சரீரம் நீதிக்கென்று பிழைத்திருக்கிற சரீரமாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆகையால் நீங்கள் விபச்சாரம், அசுத்தம், மோகம், துரிச்சை, விக்கிரகாராதனையான பொருளாசை ஆகிய இவைகளை பூமியில் உண்டு பண்ணுகிற உங்கள் அவயவங்களை அழித்து போடுங்கள் என்று கொலோசெயர் 3:5 வாசிக்கிறோம். விபச்சாரம், அசுத்தம், மோகம், துரிச்சை, விக்கிரகாராதனையான பொருளாசை ஆகிய இவைகளை உண்டு பண்ணுகிற உங்கள் சரீரத்தின் அவயவங்களை நீங்கள் அழித்து போடுங்கள் என்று சொல்லுகிறார். அன்பானவர்களே, நாம் ஒவ்வொரு நாளும் தேவ பாதையில் எப்படியெல்லாம் நடக்க வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு ஆலோசனை சொல்லுகிறார். யாக்கோபின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 1வது வசனத்தை வாசிப்போம் என்றால், உங்களுக்குள்ளே யுத்தங்களும் சண்டைகளும் எதனால் வருகிறது? உங்கள் அவயவங்களில் போர் செய்கிற இச்சைகளினால் அல்லவா? நமக்குள்ளே சண்டைகளும் யுத்தங்களும் எதனால் வருகிறது? நமக்குள் இருக்கும் போர் செய்கிற அவயவங்கள் என்று சொல்லுகிறார். அங்கே யாக்கோபு 4:1 இந்த வாசகத்தை வாசிக்கலாம். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய காலத்தின் நியமங்கள் நம்முடைய சரீரத்தில் எப்படிப்பட்ட இச்சைகளை உண்டு பண்ணுகிறது என்பதை யோசித்து பார்ப்போம்.
1 பேதுரு 2:24 சொல்லுகிறது, நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கென்று பிழைத்திருக்கும்படிக்கு அவர்தாமே தமது சரீரத்தை நம்முடைய பாவங்கள் சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம். அவர் நம்முடைய பாவங்களுக்கு செத்து, நாம் சாக வேண்டிய இடத்தில் அவர் நமக்காக செத்து நம்முடைய பாவங்களை அவர் சுமந்தார் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, சற்று யோசித்து பார்ப்போம். யாரோ நம் மீது காட்டுகிற கிருபை நம்மை இன்றைக்கு ரட்சித்து கொண்டு இருக்கிறது என்றால், அந்த கிருபையின் பலன் நம்மை எப்படி தாங்குகிறது என்பதை யோசித்து பார்ப்போம். 1 பேதுரு 4:2 சொல்லுகிறது, ஏனென்றால் மாமிசத்தில் பாடுபடுகிறவன் இனி மாமிசத்திற்கும் காலம் வரைக்கும், மாமிசத்தில் இருக்கும் காலம் வரைக்கும் மனுஷருடைய இச்சைகளின்படி பிழைக்காமல் தேவனுடைய சித்தத்தின்படி பிழைக்கத்தக்கதாக பாவங்களை விட்டு ஓய்ந்திருப்பான். மாமிசத்தில் பாடுபடுகிற பிள்ளைகள் இனி மாமிசத்தில் இருக்கும் காலம் வரை மனுஷருடைய இச்சைகளின்படி பிழைக்காமல் தேவனுடைய சித்தத்தின்படி பிழைக்கிற ஒரு அனுபவத்தை பெற்று பாவங்களை விட்டு ஓய்ந்திருப்பான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் நானும் பாவங்களை விட்டு ஓய்ந்திருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த சரீரத்தை, சாவுக்கு எதுவான இந்த சரீரத்தை பாவம் ஒரு நாளும் ஆண்டு கொண்டு அந்த பாவத்தோடு நாம் மரிக்கக்கூடாது. பாவம் நம்மை விட்டு நீக்கப்பட்டவர்களாய், பாவம் நம்மை ஆண்டு கொண்டாது இருக்கக்கூடிய வழிமுறைகளை நாம் பெற்று நடக்கிற பிள்ளைகளாய் நாம் மரணத்திற்கு நம்மை ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த குணங்கள் நம்மில் எத்தனை பேருக்கு ஆண்டவருக்கு சாட்சியாக இருக்கிறது என்பதை யோசித்து, இந்த குணங்களின் வாயிலாக நாம் பாவத்தை சுமக்காதபடி, பாவத்தை நம்மிடத்திலிருந்து எடுத்துவிட்டு நீதியை சுமக்கும்படி, நீதியின் தேவனை சுமக்கும்படி நம்முடைய ஜீவிய காலம் ஆண்டவருக்கு பிரியமாய் இருக்க நம்ம ஒப்பு கொடுப்போம், ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை, உம்முடைய சமாதானம் தங்கியிருந்து உமக்கு உகந்த அனுபவங்களாக எங்களை ஒப்பு கொடுக்க உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். கர்த்தர் நீர் ஏற்றி எங்களுக்கு பாவ உடைமைகளிலிருந்து எங்களை விடுதலையாக்கி இன்னும் ஒரு நல்ல அனுபவத்திற்குள்ளாக நாங்கள் கடந்து வர என் தேவன் எங்களை பலப்படுத்தி காத்துக்கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு பிள்ளைகளே, கேட்ட வார்த்தைகள் நம்முடைய பாவத்திற்கு நம்மை விலக்கி காத்துக்கொள்ளக்கூடிய தேவனுடைய வார்த்தைகளை நாம் பெற்று பாவத்திலிருந்து நாம் விடுதலை பெற்ற பிள்ளைகளாய் நம்மை ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. நீதியின் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert.